கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. நீக்கினதுக்கப்புறம் அவர் என்ன செய்ய போறாரு செங்கோட்டையன் ஒரு சூழ்நிலையில் பண்ண இவர் அனௌன்ஸ் பண்ணார். 30ஆம் தேதி, நவம்பர் 30ஆம் தேதி வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் பொதுக்கூட்டம்னு போட்டது தான் அனௌன்ஸ்மெண்ட்டு தான் செங்கோட்டையனுக்கு ரொம்ப ஒரு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா கண்டிப்பாக அந்த கோபிச்செட்டிப்பாளையம்ங்கிறத அவர் சூஸ் பண்ணதுக்கு காரணமே அதுதான். இது அவரே விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான். அதே மாதிரி பண்ணி நேற்று அதே தான் பண்ணார். எதுக்காக நீக்கணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த 2-3 வீடியோலாம் போட்டு காட்டினார்னு வச்சுங்களேன்.
இன்றைக்கு கோபியில் இருக்கிற ஒருத்தர், அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும். இதுல ஏன்னா இது புள்ளி விவரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
செங்கோட்டையனை பார்த்து பயப்படுறாரா, பதட்டமாகிறார், அது மட்டும் நல்லா தெரியும். பதட்டமானார் எடப்பாடி பழனிசாமி. நேற்றைய சூழ்நிலையை பார்த்தா நல்லாவே இது வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திப்பில் இவ்வளோ நேரம் பேசுனதே கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிர்வாகிகளை கிட்டத்தட்ட 10 நிமிஷம் அவர் லிஸ்ட்டு ஒரு 3-4 பக்கம் லிஸ்ட்டு படித்தார். அதாவது பொறுப்புலே இல்லாத சில நிர்வாகிகள் பேரெல்லாம் சொன்னார்.
உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக, உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் வெற்றி விழா வந்து நடத்துவோம்னு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன வெற்றி விழா? கோபிச்செட்டிப்பாளையத்தை செங்கோட்டையிலிருந்து பிடுங்கிட்டு அதுக்கு ஒரு வெற்றி விழாவா? அதிமுக ஜெயிச்சிச்சுன்னா ஒரு வெற்றி விழாவா? 2026 அதிமுக ஜெயிச்சதுக்கான வெற்றி விழாவா? ஸோ அவர் என்ன சொல்றாரு? தாவேக்காவோட நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை. ஏன் சொல்லாமல் சொல்கிறது தான். நீங்கள் தவெகவை விமர்சனம் பண்ணார், மறைமுகமாக விமர்சனம் பண்ணது தானே அது. வெற்றி விழா வந்து நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடத்துவோம் அப்படின்னு அவர் சொன்னார்னா அது என்ன காரணம்? தவெக எங்களுக்கு ஒரு போட்டி கிடையாது, நாங்களும் திமுகவும் அண்ணா திமுகவும் தான் போட்டி அப்படின்னு மறைமுகமாக சொன்னாரா? அப்படிங்கும்போது அப்படி தான் நம்ம பார்க்குறோம். நம்ம அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன்,
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தல் முதல் முதல் கோபிச்செட்டிப்பாளையத்திலே வந்து வெற்றி விழா கொண்டாடுவோம்.
செங்கோட்டை பதறலாம். ஏன்னா 52 வருஷம் இருந்த ஒரு கட்சியில் நாங்கள் நீக்கிட்டீங்களே அப்படின்னு நியாயத்துக்காக அவர் என்ன வேணாலும் பேசலாம். அவர் இன்னொரு கட்சிக்கு போயிட்டாரு, பட் அந்த கட்சிக்கு இன்னொருத்தர் தலைவர், அதுதான் சூழ்நிலை. நீங்கள் அதனால நான் எனக்கு என்னமோ நேர்த்திய விஷயம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் எந்த இந்த மக்கள் சந்திப்பு பயணத்தில் 58 நிமிஷம் எந்த தொகுதியிலையும் நடத்த அவர் பேசலை. நல்லா பார்த்தீங்கன்னா 40 நிமிஷம் தான், 45 நிமிஷம். நேற்று 58 நிமிஷம் பேசினார் கோபிச்செட்டிப்பாளையத்தில். செங்கோட்டையன் வந்து 12 நிமிஷம் பேசியிருக்காரு. ராஜினாமா செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தியது எடப்பாடி பழனிசாமி, அதிமுக. சரி, அதாவது எல்லாத்துக்கும் தெரியும்ல. என் கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க, இது அடுத்தது பொதுக்கூட்டம் போட்டு அவர் என்னை விமர்சனம் பண்ண போறீங்க, நான் என்ன பண்ணுறது? எங்கேயோ ஒரு இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயம். தவெகவை அவர் விமர்சனமே பண்ணலை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன் இன்னும் சொல்ல செங்கோட்டையனே விமர்சனம் பண்ணாரே ஒழிய மறைமுகமாக தான் பண்ணார், பேரே சொல்லலை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம், வணக்கம்.
ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்துல தன்னுடைய மீண்டும் அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரெக்டா அங்க சூஸ் பண்ணி நடத்தியிருந்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் அட்ரஸ் பண்ணாரு. குறிப்பா ஆளும் திமுகவுக்கு எதிராக தொடர்ச்சியான விமர்சனங்கள், இடையில பெயர் கூறாமல் செங்கோட்டையன் அவர்களை வந்து கடுமையான விமர்சனம் பண்ணாரு. வீடியோலாம் போட்டுலாம் காமிச்சாரு. எப்படி பாக்குறீங்க?
இந்த கோபிச்செட்டிப்பாளைய தமிழகத்தை மீட்போம் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டு தான் செங்கோட்டையனை வந்து தாவேக்கால போய் சேர்ந்ததுக்கு காரணமே அதுதான் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, ஆக்சுவலாக வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. நீக்கினதுக்கப்புறம் அவர் என்ன செய்ய போகிறாரு செங்கோட்டையன் ஒரு சூழ்நிலையில் பண்ண இவர் அனௌன்ஸ் பண்ணார். 30ஆம் தேதி, நவம்பர் 30ஆம் தேதி வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் பொதுக்கூட்டம்னு போட்டது தான் அனௌன்ஸ்மெண்ட்டு தான் செங்கோட்டையனுக்கு ரொம்ப ஒரு ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துச்சு.
ம்.
ஏன்னா கண்டிப்பாக அந்த கோபிச்செட்டிப்பாளையம்ங்கிறத அவர் சூஸ் பண்ணதுக்கு காரணமே அதுதான். இது அவரே விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான். அதே மாதிரி பண்ணி நேற்று அதே தான் பண்ணார். எதுக்காக நீக்கணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த ரெண்டு மூணு வீடியோலாம் போட்டு காட்டினார்னு வச்சுங்களேன். என்னதுன்னா பேச்சோட பேச்சில் எங்கே இருந்தாலும் வாழ்க்கைங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் சொன்னார். அவருடைய பேச்சு வந்து, ஆனால் ஒரு விஷயம் முக்கியம், செங்கோட்டையனை பார்த்து பயப்படுறாரா பதட்டமாகிறார், அது மட்டும் நல்லா தெரியுது. பதட்டமானார் எடப்பாடி பழனிசாமி. நேற்றைய சூழ்நிலையை பார்த்தா நல்லாவே இது வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திப்பில் இவ்வளோ நேரம் பேசுனதே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிர்வாகிகளை கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஒரு லிஸ்ட்டு, ஒரு 3-4 பக்கம் லிஸ்ட்டு படித்தார். வழக்கமாக பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் பேர் சொல்லுவாங்க, சில நிர்வாகிகள் பேரை சொல்லுவாங்க, அவ்வளோதான். அப்படின்னு என்ன பண்ணார், ஒன்றிய செயலரில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அதாவது பொறுப்புலே இல்லாத சில நிர்வாகிகள் பேரெல்லாம் சொன்னார். எதுக்காக சொன்னார்னா, இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் நீங்கள் வந்து செங்கோட்டையன் போயிட்டாருன்னா அதிமுகவே போயிட்டு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை இவங்கெல்லாம் இருக்கிறாங்கங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு தெரியப்படுத்தினாரான்னு தெரியல. அவர் பேச்சை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ம். ம்.
காரணம் என்னன்னா, அவ்வளோ நிர்வாகிகள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேருடைய லிஸ்ட்டை வந்து ஒரு பொதுச் செயலாளர் படிப்பாருன்னா வேடிக்கை வாசிக்க மாட்டேன்.
வாசிச்சிருப்பாரு.
இது வரைக்கும் நடந்தது ஒரு வரலாறு இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமாக பண்ணாருன்னு வச்சுக்கோங்க. பட் ஒரு விஷயம் தான், அவருடைய பேச்சு ரொம்ப ஒரு கோபம், ஆனால் அது வெளியே காட்டிக்க முடியாத ஒரு ஆனால் ஒரு சில விஷயங்கள் கேட்டது வந்து நியாயமா இல்லை. என்னன்னு வச்சுங்களேன், சரி வந்து ஓட்டு கேட்டாரு, ராஜினாமா செய்ய போறேன்னு உங்களெல்லாம் சொல்லிட்டு தான் செஞ்சாருன்னு ஒரு கேள்வி கேட்டார் அவர். அவரை ராஜினாமா செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தியது எடப்பாடி பழனிசாமி, அதிமுக. சரி, அதாவது எல்லாத்துக்கும் தெரியும்ல, எங்கள் கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க, இது அடுத்தது பொதுக்கூட்டம் போட்டு அவர் என்னை விமர்சனம் பண்ண போறீங்க, நான் என்ன பண்ணுறது? எங்கேயோ ஒரு இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயம். பட் இன்னொரு விஷயம் முக்கியம், இதில் வந்து தவெகவை அவர் விமர்சனமே பண்ணலை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பண்ணலைன்னு கூட டைரெக்டாக பண்ணலை. ஏன் இன்னும் சொல்ல செங்கோட்டையனே விமர்சனம் பண்ணாரே ஒழிய மறைமுகமாக தான் பண்ணார், பேரே சொல்லலை. அதை நம்ம பார்க்கணும். பார்த்தீங்கன்னா, ஆனால் ஒரு வாரத்தை ஒரு விஷயம் சொன்னார், கோபிச்செட்டிப்பாளையத்தில் தான் வெற்றி விழா வந்து நடத்துவோம்னு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன வெற்றி விழா? கோபிச்செட்டிப்பாளையத்தை செங்கோட்டையிலிருந்து பிடுங்கிட்டு அதுக்கு ஒரு வெற்றி விழாவா? அதிமுக ஜெயிச்சிச்சுன்னா ஒரு வெற்றி விழாவா? 2026 அதிமுக ஜெயிச்சதுக்கான வெற்றி விழாவா? ஸோ அவர் என்ன சொல்றாரு? தவெகவோட நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படிங்கிறதான ஒரு வார்த்தை.
ம்.
ஏன் சொல்லாமல் சொல்கிறது தான். நீங்கள் தவெகவை விமர்சனம் பண்ணார், மறைமுகமாக விமர்சனம் பண்ணது தானே அது. நீங்கள் வெற்றி விழா வந்து நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடத்துவோம் அப்படின்னு அவர் சொன்னார்னா அது என்ன காரணம்? அது தவெக எங்களுக்கு ஒரு போட்டி கிடையாது, நாங்களும் திமுகவும் அண்ணா திமுகவும் தான் போட்டி அப்படின்னு மறைமுகமாக சொன்னாரா?
ம்.
அப்படிங்கும்போது அப்படி தான் நம்ம பார்க்குறோம். நம்ம அந்தந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை நான் அதை தான் நான் சொல்கிறேன். ரெண்டாவது என்ன, முழுக்க முழுக்க ஒரு தனிப்பட்ட செங்கோட்டையன் மேலே ஒரு தனிப்பட்ட விரோதமாக அவர் பேசுன மாதிரி தெரியுது. ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இதே விஷயங்கள் தான் முழுக்க முழுக்க. இந்த வீடியோ போட்டு காட்டினதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்ணார் இவர்? இவர் மட்டும் தான் இங்கே இருக்கணுமா கோபிச்செட்டிப்பாளையம்னா?
<clears throat>
அந்த ஒருத்தர் மட்டும்தானா? கிடையாது, இது அதிமுகவுடைய கோட்டை, ஒரு நபருக்கான சொந்தம் கிடையாது இந்த தொகுதி அப்படிங்கிறது எல்லாமே கூட விமர்சனம் பண்ணி பண்ணார். பட் ஆனாலும் நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாவட்டங்கள்லேருந்து அதிக ஆட்களை கொண்டாந்து இறக்குனாங்க அப்படிங்கிறத ஒரு தகவலுக்காக சொல்கிறாங்க.
ரியாக்ஷன்லாம் நல்லா வந்துச்சே சார்.
கோபிச்செட்டிப்பாளையம்
அவரு ஒண்ணு ஒண்ணும் கேட்கிறாரு. பயங்கரமா ரியாக்ஷன்ஸ்லாம் மக்கள் மத்தியில இருந்து வந்துச்சு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அது வந்து இப்போ எல்லாமே கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்துலாம் வரல, என்ன பக்கத்தில் நாமக்கல், எல்லாமே பக்கத்து பக்கம் தானே, சேலமே அது பக்கம் தான்.
ம்.
அது இன்னொரு வார்த்தை சொன்னார், எடப்பாடியோடு உங்களுக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தை வந்து நான் பெரிய லெவலில் கொண்டாடுவேன்னாரு.
ஃபர்ஸ்ட் கிளாஸா ஆமா, ஆமா.
அது அப்போ நீங்கள் சிஎம் ஆனால் தானே இதெல்லாம் செய்ய முடியும்.
நம்பர் 1 தொகுதியா நம்ம ஆட்சி எந்த ஒண்ணு இருக்கும் அப்டின்னாரு.
இல்லை, நீங்கள் தான் இவர் சிஎம் ஆனால் தானே இதெல்லாம் நடக்க போகுது. இவர் சிஎம் ஆனால் தானே, அதிமுக ஜெயிச்சா தானே நீங்கள் வந்து அங்கே வெற்றி கொண்டாட்டம் நடத்த முடியும்.
ம். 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 இல்ல சார்.
ஆனால் இவ்வளோ பிரயாசப்பட்டு, அதாவது ஒரு நபருக்காக இப்போ இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு ஒரு அதிமுக பொதுச்செயலாளர் கட்சியே இவ்வளோ பிரயாசப்படணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வின்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
இல்லைங்களா?
செங்கோட்டையன் திரு அமித்ஷா அவர்கள சந்திச்சுட்டு வந்த பிறகு, அ பிரஸ் மீட்லலாம் வந்து பேசினாரு. பிறகு அவரோட பதவி பறிக்கப்பட்டு சில நாட்கள் வந்து அவர் அடிப்படை உறுப்பினரா இருந்தபோது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திப்பதற்கு காலையில ஒரு ஒரு மீட்டிங்ல பேசிட்டு தான் போனாரு. அதாவது ஆட்சிக்கு வரலனாலும் பரவால்ல, என்னுடைய தன்மானம் முக்கியம், சுயமான மரியாதை முக்கியம்னு சொல்லி அவர் பேசினாரு.
ஆமா ஆமா ஆமா
அப்போ கடுமையான விமர்சனம் வந்துச்சு. நான் எடப்பாடி இருக்கேன். நான் வந்து ஆட்சி கட்டில்ல அமர்த்துவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். இந்த இடத்துல அவர் வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இப்ப பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
இப்ப இவ்வளவு பேரு கலக குரல் எழுப்பியிருக்கிறாங்க. இவ்வளவு உட்கட்சி பூசல், இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியிலயும் அவர் வந்து தெளிவா இருக்காரு. மீண்டும் நாங்க ஆட்சி அமைப்போம். அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி நிலைநிறுத்துறாரு இல்லையா? முன்பு இருந்த ஸ்டாண்ட் வேற, இப்ப தெளிவா இருக்காருல்ல.
இல்லை, ஒரு பொதுச் செயலாளர் பேசுதானே ஆகணும் ஹக்கீம். அதில் அதிமுக கூட்டத்தில் கூட அவர் சொல்லணும்னா வேற என்ன சொல்லுவார்?
ம்.
இது அதிமுக கூட்டம், புரியுதுங்களா? அவரோட கட்சியுடைய பொதுச் செயலாளர். நான் அதுதான் சொல்றேன், நீ ஒரு பொதுச் செயலாளராக மறந்துட்டு ஒட்டுமொத்த அதிமுகவும் நீ செங்கோட்டையனுக்காக ஏன் பிரயாசப்படுறீங்கிற. நான் செங்கோட்டையன் ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ உங்க கணக்குல, அவர் போயிட்டு போறாரு. ஏன் நீங்க அதுக்கு அவ்வளோ விமர்சனம்? நேற்று வரைக்கும் இங்கே ஒருத்தர் நம்ம கட்சியில இருந்தாரு, வேற எங்கேயோ போயிட்டாரா, நல்லா இருந்துட்டு போறாரு, அவரை பத்திலாம் பேசி நம்ம டைமை வீணாக்க வேணாம் அப்படின்னு கடந்து போனீங்கனாலும் ஒரு பொதுச் செயலாளர் கட்ஸ் உள்ள ஆளுன்ற நான். ஏன் பிரயாசப்பட்டு ஒரு காமன் நேரம் அவருக்கு ஏன் டைம் நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கிற நான். ஒரு ஸ்க்ரீனை போட்டு அவர் அன்னைக்கு பேசினாரு, இன்னைக்கு பேசினாரு, நாங்கள் நியாயமாக தான் அவரை நீக்கியிருக்கோம், கட்சியை விட்டு நீக்கியிருக்கோம், நாங்கள் ஒன்றும் அவசரப்பட்டு முடிவு எடுக்கலங்கிறதுல விளக்கத்தை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையேங்கிறேன் நான். ஏன் இதுக்கு அவசியம்? ஏன் இந்த ஒரு பயன்ற நான்? தேவையில்லைன்ற. அவர் தான் தப்பு பண்ணாரு, நீக்கிட்டீங்கல்ல. நீங்கள் ஜெயலலிதாவாகவும் எம்ஜிஆரும் தன்னை நினச்சிக்கிற நீங்கள் ஏன் அந்த அந்த தொகுதியில் போய் அந்த மக்கள்கிட்ட போய் செங்கோட்டையனை நீக்கினதுக்கு காரணத்தை ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்கிற நான். அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு தன்னம்பிக்கை இல்லை. செங்கோட்டையனை பற்றி பயப்படுறீங்களா நீங்கள்? நான் அப்படித்தான் நினைக்கிறேன். நான் ஏன் இப்படி பயப்படுறீங்கிறேன் நான். பதட்டம் நேற்று, அந்த பதட்டம்லாம் தேவையில்லை. கடந்து போயிருந்தாதான் அவர் வந்து பொதுச் செயலாளருக்கு கட்ஸான ஆளுன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அவர்கிட்ட ஒரு பயம் இருக்கு. இந்த பயம் வந்து அவருக்கு சரியா இருக்காது. அது அதிமுக ரெட்டலை எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு ஹோல்டு உள்ள ஒரு பார்ட்டி அது.
ம்.
அதை நடத்துகிற நீங்கள் ஏன் இவ்வளோ ஒரு பதட்டம்? தேவையில்லை. செங்கோட்டை பதறலாம், ஏன்னா 52 வருஷம் இருந்த ஒரு கட்சியில் நான் நீக்கிட்டீங்களே அப்படின்னு நியாயத்துக்காக அவர் என்ன வேணாலும் பேசலாம். அவர் இன்னொரு கட்சிக்கு போயிட்டாரு, பட் அந்த கட்சிக்கு இன்னொருத்தர் தலைவர், அதுதான் சூழ்நிலை. நீங்கள் அதனால நான் எனக்கு என்னமோ நேத்திய விஷயம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் எந்த இந்த மக்கள் சந்திப்பு பயணத்தில் 58 நிமிஷம் எந்த தொகுதியிலையும் நடத்த அவர் பேசலை.
நல்லா பார்த்தீங்கன்னா 40 நிமிஷம் தான், 45 நிமிஷம். நேற்று 58 நிமிஷம் பேசினார் கோபிச்செட்டிப்பாளையத்தில். செங்கோட்டையன் போது 12 நிமிஷம் பேசியிருக்காரு. அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு. அது தேவையில்லை. எவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சு. நீங்கள் எலெக்ஷன் இருக்கு, நீங்கள் அடுத்த வேலையை பார்ப்பீங்களா? அதை விட்டுட்டு போய் திருப்பியும் போய் மல்லு கட்டிக்கிட்டு உட்கட்சி பிரச்சனையே பேசிட்டு இருந்தீங்கன்னா ஒரு தொண்டர்களை சுதந்திர மாட்டாங்களா?
இல்ல, கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அவர் போறாரு. அதனால அந்த தொகுதியில அவரு ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் ராஜினாமா பண்ணியிருக்காரு. அதனால அவர் விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அதுன்னு பார்க்க மாட்டீங்களா? ஏன்னா இப்போ இல்ல இது ஊடகங்கள் விவாத பொருளாக்குது.
ஏங்க நீங்க வந்து ஏங்க நீங்க
தொடர்ந்து அதிமுக மேல வந்து தொடுக்கப்படுகிறது தாக்குதல். அதற்கு உரிய விளக்கம் குடுக்கிறாரு.
<laughs> பொதுச் செயலாளர் செய்யக்கூடாதுன்ற நான். ஒரு பொதுச் செயலாளர், கட்சியுடைய பொதுச் செயலாளருங்கிற நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, சீனியர் எல்லாம் கூப்பிட்டு தானே பேசுனீங்க, முடிவு எடுத்துட்டீங்க, எதுக்கு இதை விளக்கம் சொல்லிட்டு இருக்கீங்கன்ற விளக்கம் சொல்ல வேண்டிய கட்டாயம் எதுக்கு கேம்? நீங்க நான் ஒரு கட்சியில ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசலாம், வேலுமணி பேசலாம், கேபி முனுசாமி வேனுக்குள்ள உட்காந்துருந்த கேபி முனுசாமி பேசலாம், அவங்கெல்லாம் பேசுனாங்க, அது வேற. நீங்க விளக்கமா பேசுவீங்கல்ல, யாராவது ஜெயக்குமார் சொல்றாரு விளக்கமா சொல்லலாம், அதெல்லாம் அவங்க சொல்லலாம். நீங்க பொதுச்செயலாளர் செய்யக்கூடாதுன்ற நான், அது தேவையில்லை. நீங்க மல்லு கட்டி பேச வேண்டியது தேவையில்லை. அப்ப நீங்க பயப்படுறீங்க, இல்லை உங்க மனசுல உறுத்துது, அப்படித்தானே பார்ப்பாங்க மக்கள். ஏன் ஐயோ உனக்கு தான் பிடிக்கல, அவர் தூக்கிட்டு போட்டி இல்லை, அவ்வளோதானே முடிஞ்சு போச்சு அப்படின்னு. அப்புறம் என்ன எந்தெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம்னு நான் பார்க்குறேன் நான்.
இப்போ அங்க கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்த அந்த கூட்டம், இதுல வந்து அவருக்கு வந்த ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்போ மீண்டும் அந்த பழைய உத்வேகம் வந்து அதிமுகவுக்கு கொங்கு மண்டலத்திலயும், அந்த கோபிச்செட்டிப்பாளையத்திலும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், முக்கியம் நல்ல ஒரு விஷயம், AIADMK மிகப்பெரிய கட்சி. அந்த சின்னம் வெரி பவர்ஃபுல்லான ஒரு சிம்பல், அதுலலாம் மாற்று கருத்து கிடையாது. அது கொங்குல ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெட்டை இலைங்கிறது வந்து மிகப்பெரிய எம்ஜிஆர் காலத்துலேருந்து அதுக்கப்புறம் ஜெயலலிதா காலத்துலேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. பட் நல்லா புரிஞ்சுங்க, ஈரோடு கிழக்குல 2 முறை இடைத்தேர்தல் நடந்தது. இதெல்லாமே கொங்கு தான், இதே தான், இதே ஏரியா தான். 2 முறை தோல்வியை பெற்றுச்சு. பாராளுமன்ற தேர்தலில் தோத்துருச்சு. உள்ளாட்சி தேர்தலையும் பல இடங்கள்ல AIADMK தோத்துருச்சு. ஸோ அதனால் அவர் உத்வேகம்லாம் கிடையாது. கட்சியை ஸ்ட்ராங் பண்ணணும், அவர் பண்ணாமல் இருக்கார். இந்த குழப்பங்கள்லாம் சரி பண்ணிக்கணும் அவர், இல்லைன்னா நல்லாவே இருக்காது. ஏங்க கேபி முனுசாமியை எதுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அவர் கூப்பிட்டு வர்றாரு? 2-3 நாளா இவர் பேர் என்ன, கேபி முனுசாமி தாவேக்காக்கு போக போறாருன்னு சமூக வலைதளங்கள்ல கண்ணாமண்ணான்னு போட்டுட்டு இருக்கான்.
அதனால என்ன சொல்றாரு, கே பி முனுசாமியை அங்கே கொண்டாந்து அவர் பேரெல்லாம் அங்கே சொன்னார்.
ஈவன் தங்கமணி, வேலுமணி எல்லார் பேரையும் சொன்னாரு.
கே பி முனுசாமி, தங்கமணி, வேலுமணி, பொள்ளாச்சி ஜெயராமன் எல்லா பேரையும் சொன்னார் அவர்.
ம்.
சிவசாமி எல்லாத்து பேரையும் சொன்னார். கே பி முனுசாமிலாம் அவர் தேவையே இல்லை, அங்கே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களை பார்க்க வரலாம், பொதுச் செயலாளராக உங்களை பார்க்க வந்திருக்கலாம், போயிருக்கலாம். அந்த இடத்துல சொல்ல வேண்டிய ஆட்கள் கிடையாதுன்ற நான். வேலுமணி தங்கமணியை கூட சொல்லலாம், கே பி முனுசாமி பேரை ஏன் சொல்லணும் நீங்க?
அவர் வட தமிழகத்துக்காரரு.
உங்களை பார்க்க
ம்.
பொதுச் செயலாளர் பார்க்கறதுக்கு 1000 பேர் வருவாங்க. மெட்ராஸ்லேருந்து ஒரு 10 பேர் வந்திருப்பான் முக்கிய நிர்வாகி. அங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு 10 பேர் வந்திருப்பான். அங்கெல்லாம் பேர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, கட்சியில் பல குழப்பங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு நேத்தும் அதன் வெளிப்பாடு நன்றாகவே தெரிந்ததை நான் பார்க்கிறேன்.
ஆனா இந்த பெயரை முன்மொழிந்ததன் மூலியமாக, இது என்ன சொல்ல வருது மெசேஜ்? இதுக்கப்புறம் யாருமே என்னைய வந்து இது சீண்ட முடியாது. தெளிவா இருக்கோம். நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம். அப்படிங்கிற மெசேஜ் தானே மக்கள் மத்தியில சொல்றாரு அவரு.
ஆமா, நீ அதுலலாம் மாற்றம் கிடையாது. ஏங்க, அதுல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இது என் கட்சி, என்னை மீறி யாரும் எதுவும் நடக்காது, என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்கிறத எடப்பாடி பழனிசாமி பலமுறை செஞ்சுட்டார், பலமுறை சொல்லிட்டார், பலமுறை நடந்துட்டார். நம்ம தான் சொல்றேனே, நீ வேலுமணி என்ன சொல்றாரு, வேலுமணியை கோயம்புத்தூரை தாண்டி வேற எங்கேயும் போஸ்டர்ல படம் போடக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிட்டார். அது வேலுமணிக்கும் தெரியும். தங்கமணியை எப்போ படிக்கணுமோ அடிச்சுட்டே இருக்காரு, ஆப்போசிட்டான ஒரு ஆளை உருவாக்கி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா இடங்கள்லையும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் தான் எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுக, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த கட்சியை முழுக்க முழுக்க தன்னுடைய கையில் எடுத்துக்கிறதுக்கு கடுமையாக போராடுறாருங்கிற நான். ஏங்க, நீங்க அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வராக இருந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அவர் பொதுச் செயலாளர் ஆயிருந்தாருன்னா எந்த விதத்திலையும் அவர் ஒன்றுமே செய்ய முடியாது, பெரிய ஸ்ட்ராங்காக இருந்திருப்பார். ஒற்றை தலைமை தான் வேணும்னு சொல்லி மற்ற எல்லாத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணி ஓபிஎஸ் கட்சி விட்டு நீக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒற்றை தலைமையை பிடிச்சார். மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, என்னால் தானே நீ யானை, எங்களால் தானே நீ யானை நினைக்குமா நினைக்க மாட்டாங்களா ஒரு கூட்டம்.
ம்.
அது ஒன்று. இப்போயும் அந்த விமர்சனம் வந்துட்டே இருக்குல்ல, சசிகலாவால் தான் உருவாக்கப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. இன்ன வரைக்கும் அந்த ஒரு விமர்சனத்தை அவரால் ஒன்றும் தவிர்க்க முடியலல்ல. இன்னும் நேற்று ஒரு பொய்யை சொல்றாரு. என்ன சொல்றாரு, என்னால் தான் நான் வந்து செங்கோட்டையனை வந்து நான் தான் ஆக்கினேன், அம்மா கூட பண்ணலைங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை நேற்றும் அதே ஒரு வார்த்தை சொல்றாரு. கிடையாது, செங்கோட்டையனை கொண்டது சசிகலா தான்.
நடராசன் அவர்களுடைய ம்.
எப்படி அந்த டீம் தான். நீங்கள் உங்களை எப்படி அவங்க அதை ப்ரப்போஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி பாண்டியராஜன் அங்கே இல்லை, அவர் வந்து ஓபிஎஸ்ட்ட போயிட்டார்.
ம்.
ஸோ அந்த பள்ளி கல்வித்துறையை வந்து ஒருத்தரை கொண்டாடணுங்கிறதுனால தனக்கு விசுவாசமான செங்கோட்டையனை கொண்டு வந்தாங்க. அதை மறுக்க முடியாது. யாரு? எடப்பாடி பழனிசாமி. அதனால அவர் ஏன் போய் என்ன ஒரு அந்த ரிசப்ஷன் பார்த்தாரு, தாவேக்கால வந்த ஒரு ரிசப்ஷனு எங்கே ஏற்கனவே இருக்கிற ஒரு ஒரு கூட்டத்தில் வந்து அதிமுகவில் உள்ள ஒரு குழப்பத்தில் எங்கே மீன் பிடிச்சிருவாரோ செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு பயம், அதோட வெளிப்பாடு தான் நேற்று. பார்ப்போம் செங்கோட்டையன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம்.
ம்.
குற்றச்சாட்டுலாம் சொல்லியிருக்காங்க.
விஜய் அடுத்து போவாரா? இப்ப நீங்களும் அவருடைய இதுக்கு ரிட்டாலியேஷன் பண்ணுங்க.
ஈரோட்டில் வந்து ஈரோட்டில் கண்டிப்பாக நடத்துகிறாங்க.
போய் நம்ம மாஸ்.
இல்லை, ஈரோட்டில் இணைப்பு விழா நடத்துகிறாங்க ஹக்கீம்.
ஓ! நடத்துறாங்க. ஓ!
அதாவது நீங்கள் என்ன சொல்றேன், நிர்வாகிகள் எல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவருக்கு ஆதரவாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கு செங்கோட்டையன் டைம் டேட்டும் கேட்டுட்டு இருக்காரு விஜய்கிட்ட.
ஓ! ம்.
அதை தான் நான் சொல்றேன். நான் மற்றபடி இதுக்கு அது போட்டியாலாம் நான் சொல்லலை. அவர் வந்து தன்னுடைய பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு செங்கோட்டையன். அதற்கு தான் வந்து அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ஈரோட்ல இணைப்பு விழா.
கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆமா, இணைப்பு விழாவை நினைக்கிறாங்க. அது பார்க்க போறோம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
நிச்சயமா சார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் மீண்டும் தன்னுடைய அந்த மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற அந்த பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துவங்கியிருக்கிறார். என்ன செய்யப் போகிறார் அடுத்தபடியாக செங்கோட்டையன் அவர்கள்? மேலும் பல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் தவெக வசம் வருவார்கள் என்றும் கூறியிருந்தார். எங்க கட்சி ஒன்றிணைந்து தான் இருக்கிறது. இனி எந்த ஒரு தாக்கத்தையும் யாராலும் ஏற்படுத்த முடியாது என்பது போல அவர் உறுதியாக கூறுகிறார் எடப்பாடி பழனிசாமி. பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்த பயன்படுத்தி.
நன்றி ஐயா, வணக்கம்.